நடிப்பின் நாயகன் suriya ஒரு முடிவோடு தான் இருப்பார் போல, கொஞ்சம் இறங்கி அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா அதாவது இருபது பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நந்தா, உன்னை நினைத்து, மௌனம் பேசியதே, காக்க காக்க, பேரழகன், கஜினி, ஆறு, வேல், வாரணம் ஆயிரம், அயன், சிங்கம்னு தெறிக்க விட்டுட்டு இருந்தாரு. ஆனால் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இயக்குநர்களில் வந்து அதாவது இந்த பரிசோதனை முயற்சிகள் படம் பண்ணணும், நல்ல படங்கள் பண்ணணும். ஸோ தன்னுடைய டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் மூலம் நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து தயாரிக்கணும், முடிஞ்சால் நம்ம கெஸ்ட் ரோல் பண்ணணுன்ட்டு இந்த பசங்க டூ அப்புறம் நிறைய படங்கள் தயாரித்ததில் பார்த்தீங்கன்னா அவர் தன் கதையை தேர்ந்தெடுப்பதில் வந்து கொஞ்சம் வந்து சுணக்கம் காட்டியாரோ அப்படின்னு தான் தோணுது. இப்போ அதை எல்லாத்தையும் ஏற கட்டி வச்சுட்டு ஒரு பக்கம் தயாரிப்பு இருந்துட்டு போகுது, அதை நம்ம டூ டி ராஜசேகர் பார்த்துக்குவாரு. நாம பழையபடி அயன் காலத்து மாதிரி சிங்கம் காலத்து மாதிரி இறங்கி அடிக்கணும் முடிவு பண்ணி வெற்றி பட இயக்குநர்கிட்டயே தொடர்ந்து கதையை ஆரம்பிச்சாரு. இதைத்தான் அஜித்தும் விஜயும் இந்த பத்து வருடம் பண்ணாங்க. எந்த இயக்குனர் ஜெயிச்சவர் முருகதாஸ் உச்சமா அவரை வச்சு துப்பாக்கி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜயே கம்பேக் கொடுத்தாரு. நம்ம அஜித்தும் அப்படிதான், வெங்கட் பிரபு ஹிட்டு மாதிரி ஹிட்டு கொடுத்துருக்காரா, விஷ்ணு ஹிட்டு கொடுக்காரா, அவரை வச்சு படம் பண்ணணும் தான் பில்லா மங்காத்தா பண்ணாரு. இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இதை suriya மறுபடியும் கையெடுக்க போறாரு. அதனால லக்கி பாஸ்கர் படத்தோட டைரக்டர் அவர் வெங்கி அட்லூரி அவர் படத்துல நடிக்கிறாரு. ஒரு பக்கம் வாடிவாசல், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மலையாளத்திலையும் தெலுங்குலையும் ஜெயிச்ச இயக்குநர்களோட கதையை கேட்டு வச்சிருக்காரு. ஞானவேல் வந்து ஜெய்பீம் கதையை சொல்லி ஓகே பண்ணிட்டாரு. ஸோ இப்படி லைன் அப் இருக்கும்போது இப்போ இளம் இயக்குனரோட ஒரு கதையை கேட்டு மிரண்டே போயிட்டாராம் நம்ம suriya அவர்கள். அது யார் அப்படின்னா நம்ம aswath marimuthu. ஓ my கடவுளே அப்படிங்கிற ஒரு வெற்றி படத்தை கொடுத்துட்டு இப்போ dragon அப்படிங்கிற ஒரு அசரத்தனமான வெற்றி படத்தை கொடுத்தவர் இவர். பார்த்தீங்கன்னா இப்போ சூர்யாவை சந்திச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி suriya இந்த dragon படத்தை பார்த்து மிரண்டே போயிட்டாராம். ஸோ ஸ்கிரீன் பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீன்லையும் பிந்தைய சீனுக்கான ஒரு லீடை தெரிஞ்சோ தெரியாமலோ வச்சிருக்காரு அப்படிலாம் சொல்ல முடியாத அளவுக்கு பர்பஸாக வச்சிருக்காரு. ஸோ aswath marimuthu ஒரு சிறந்த இயக்குனர் மட்டும் இல்ல, ஒரு சிறந்த திரைக்கதை ஆசிரியர் அப்படின்னு சொல்லி suriya அவர்கள் பாராட்டிருக்காரு. அந்த பாராட்டின் போது நம்ம aswath marimuthu சூர்யாவுக்கு ஒரு ஆக்ஷன் கதை சொல்லியிருக்காரு. அது என்ன கதை அப்படின்னா நம்ம தனுஷுக்கு அவர் சொன்ன கதை. அந்த கதையை கேட்டு மிரண்டு போன suriya கிட்ட aswath marimuthu, sir Dhanush சாரை வச்சு இப்ப படம் பண்ற ஐடியா இல்லை, ஏன்னா அவரும் பயங்கர பிஸியாகாரு, இந்த கதையை நான் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்தி தான் சொல்லியிருக்கிறேன், நீங்க ஓகேனா நான் வந்து படம் பண்ண ரெடியா இருக்கேன் சார்னு சொல்ல suriya டபுள் ஓகே சொல்லிட்டாரா. ஸோ இப்போ aswath marimuthu நம்ம எஸ்டிஆரை வச்சு அந்த படத்தை முடிச்ச உடனே நம்ம suriya வச்சு தான் அடுத்த படம் பண்ண போறாரு. அதுக்குள்ள suriya அந்த வாடிவாசல், ஜெய்பீம் டூ இந்த மாதிரியான கமிட்மெண்ட்களை முடிச்சிருவாரு. எது எப்படியோ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி suriya அவர்கள் இறங்கி அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அதற்குரிய பிள்ளையார் சொல்லியா கார்த்திக் சுப்புராஜோட Retro ஆரம்பிச்சு rj balaji படம் வாடிவாசல், ஞானவேலோட ஜெய்பீம் டூ அப்படின்னு அடுத்தடுத்து படங்கள் வரப்போகுது. ஸோ இனி சூர்யாவுக்கு ஒரு அயன் காலம் அப்படின்னு சொல்லலாம்.